உயிர் எழுத்துக்கள் 12.
உயிர் எழுத்துக்கள் 12.
ஆ அடுப்பு. ஆ டு இப் பு அடுப்பு.
ஆ அடுப்பு. ஆ டு இப் பு அடுப்பு.
ஆ ஆறு. ஆ ரு ஆறு.
ஆ ஆறு. ஆ ரு ஆறு.
ஈ இறால். ஈ ரா இல் இறால்.
ஈ இறால். ஈ ரா இல் இறால்.
ஈ ஈரல். ஈ ர இல் ஈரல்.
ஈ ஈரல். ஈ ர இல் ஈரல்.
உ உயரம். உ ய ர இம் உயரம்.
உ உயரம். உ ய ர இம் உயரம்.
ஊ ஊறுகாய். ஊ ரு கா இ ஊறுகாய்.
ஊ ஊறுகாய். ஊ ரு கா இ ஊறுகாய்.
ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு.
ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு.
ஏ ஏலக்காய். ஏ ல இக் கா ஈ ஏலக்காய்.
ஏ ஏலக்காய். ஏ ல இக் கா ஈ ஏலக்காய்.
ஐ ஐப்பசி. ஐ இப் ப சி ஐப்பசி.
ஐ ஐப்பசி. ஐ இப் ப சி ஐப்பசி.
ஓ ஒப்புரவு. ஓ இப் பு ர உ ஒப்புரவு.
ஓ ஒப்புரவு. ஓ இப் பு ர உ ஒப்புரவு.
ஓ ஓவியர். ஓ வி ய இர் ஓவியர்.
ஓ ஓவியர். ஓ வி ய இர் ஓவியர்.
ஔ ஔடும்பரம். ஔ டு இம் ப ர இம் ஔடும்பரம்.
ஔ ஔடும்பரம். ஔ டு இம் ப ர இம் ஔடும்பரம்.
ஆய்த எழுத்து ஒன்று.
ஆய்த எழுத்து ஒன்று.
அக் அஃறிணை. அ அக் ரி நை அஃறிணை.
அக் அஃறிணை. ஆ அக் ரி நை அஃறிணை.
உயிர் எழுத்துக்கள் 12.
உயிர் எழுத்துக்கள் 12.
ஆ அடுப்பு. ஆ டு இப் பு அடுப்பு.
ஆ அடுப்பு. ஆ டு இப் பு அடுப்பு.
ஆ ஆறு. ஆ ரு ஆறு.
ஆ ஆறு. ஆ ரு ஆறு.
ஈ இறால். ஈ ரா இல் இறால்.
ஈ இறால். ஈ ரா இல் இறால்.
ஈ ஈரல். ஈ ர இல் ஈரல்.
ஈ ஈரல். ஈ ர இல் ஈரல்.
உ உயரம். உ ய ர இம் உயரம்.
உ உயரம். உ ய ர இம் உயரம்.
ஊ ஊறுகாய். ஊ ரு கா இ ஊறுகாய்.
ஊ ஊறுகாய். ஊ ரு கா இ ஊறுகாய்.
ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு.
ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு.
ஏ ஏலக்காய். ஏ ல இக் கா இ ஏலக்காய்.
ஏ ஏலக்காய். ஏ ல இக் கா இ ஏலக்காய்.
ஐ ஐப்பசி. ஐ இப் ப சி ஐப்பசி.
ஐ ஐப்பசி. ஐ இப் ப சி ஐப்பசி.
ஓ ஒப்புரவு. ஓ இப் பு ர உ ஒப்புரவு.
ஓ ஒப்புரவு. ஓ இப் பு ர உ ஒப்புரவு.
ஓ ஓவியர். ஓ வி ய இர் ஓவியர்.
ஓ ஓவியர். ஓ வி ய இர் ஓவியர்.
ஔ ஔடும்பரம். ஔ டு இம் ப ர இம் ஔடும்பரம்.
ஔ ஔடும்பரம். ஔ டு இம் ப ர இம் ஔடும்பரம்.
ஆய்த எழுத்து ஒன்று.
ஆய்த எழுத்து ஒன்று.
அக் அஃறிணை. ஆ அக் ரி நை அஃறிணை.
அக் அஃறிணை. ஆ அக் ரி நை அஃறிணை.
Thanks for watching.